ஹாய் ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, welcome to Fathi's cooking remedy. இன்றைக்கி நம்ம சூப்பராக டேஸ்டியாக தோசை, இட்லி இந்த மாதிரி எல்லாத்துக்குமே செம்ம டேஸ்டியாக சிம்பிளாக செய்கிற மாதிரி ஒரு வேர்க்கடலை சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு வந்து வானல் வச்சுக்கலாம். வானல் வச்சுட்டு எண் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து உளுந்து போட்டுக்கலாம், ஓகேங்களா? முழு உளுந்து போட்டு நல்லா வறுத்து இது கூட வந்து ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க, ஓகேவா? அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து ரெண்டு தக்காளி போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து வதக்கி அரைச்சா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நார்மலாக நம்ம வேர்க்கடலை சட்னி வந்து அரைப்போம், ஆனால் அதோட இந்த மாதிரி செய்கிறப்ப நல்லா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி இட்லி, தோசை அந்த மாதிரி எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்றப்ப இன்னும் நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக எல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிச்சு. இது கூட வந்து குட்டியாக வந்து புளி போட்டுக்கலாம், ஓகேங்களா? ஒரு குட்டி சின்ன சைஸில் புளி போட்டுட்டு அப்புறம் நம்ம வேர்க்கடலை வந்து வறுத்த வேர்க்கடலை தான் இருக்குது, அதில் வந்து நல்லா தோலை எடுத்துகிட்டு இது கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஆறிட்டுக்கப்புறம் அரைச்சா சூப்பரான டேஸ்ட்டான வேர்க்கடலை சட்னி ரெடி ஆகிடும். இது வந்து தோசை, இட்லி, அப்புறம் உப்புமா, அப்புறம் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அப்படியே இட்லி சுட சுட நல்லா அடுப்பில் வெந்துட்டுருக்கு. இந்த இட்லி கூட வச்சு சாப்பிட்றப்ப சும்மா சூப்பராக இருக்குங்க இந்த மல்லாட்டை சட்னி. இந்த மாதிரி இல்லாமல் இன்னும் நிறைய சிம்பிள் டைப்ஸ்லாம் இருக்குது. இது ரொம்ப சிம்பிளாக ஆனால் டேஸ்ட்டாகவும் இருக்குன்றனால மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? அப்படியே சுட சுட இட்லியோட வச்சு இந்த சட்னி சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கும். அது மாதிரி தோசைக்கு மேலே ஸ்ப்ரெட் பண்ணி சாப்பிட்டா இன்னும் செம்மையாக இருக்கும், ஓகேங்களா? மைசூர் தோசை மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ சிம்பிளாக நம்மளுக்கு வேலையும் முடிஞ்சிடும், ஓகேங்களா? நைட் டைமில் என்ன சமைக்கிறது, என்ன சட்னி அரைக்கிறது அப்படின்னு யோசிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி டக்குன்னு ஈஸியாக சிம்பிளாக ஆனால் டேஸ்ட்டாக இருக்க மாதிரி சூப்பராக சட்னி பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் நண்பர்களே. Thank you.